கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் மறுபடியும் உங்களை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்களை குறித்து தியானிக்கும் இந்த 38வது நாளில் இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பது நான் மறுபடியும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு தருகிற வார்த்தை வெளிப்படுத்தல் 21வது அதிகாரம் 4வது வசனம். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். எனக்கு அன்பானவர்களே, இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்களை குறித்து தியானிக்கும் பொழுது சில நாட்களாகவே நமக்கு சோதனைகள் உண்டு, பாடுகள், உபத்திரவங்கள் உண்டு. அதிலும் நிலைத்திருங்கள். நிலைத்திருந்து பிதாவாகிய தேவன் நமக்கு குமாரன் மூலமாய் ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிற அந்த பரம ராஜ்யத்தை நாம் அடைய வேண்டும். நாம் தொடர்ந்து அதற்காய் தம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் அதன் வரிசையிலே பாடு அனுபவித்து உபத்திரவத்தின் வழியாய் போய் கஷ்டத்தின் வழியாய் தங்கள் வாழ்வை விட்டுக்கொடாம நிலைத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற பரிசு என்ன தெரியுமா? அவருடைய கண்ணீர்கள் யாவையும் கர்த்தர் துடைப்பார். தேவன் அவர்களுடைய தகப்பனாக தெய்வமாக இருப்பார். நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று வெளிப்படுத்தல் 21 இந்த வசனங்கள் சொல்கிறது. இனிமேல் கண்ணீர் இல்லை, இனிமேல் அலறுதல் இல்லை, இனிமேல் வருத்தம் இல்லை, முந்தினவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. நாம் அனுபவித்த கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் இதற்கு பிரதிபலனாக நம்மை நித்திய சந்தோஷத்திலே இந்த சிலுவையின் மூலமாய் இயேசுவின் மூலமாய் நாம் போய் சேர்கிறோம் என்பதை நாம் மனதிலே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல நமக்கு பாடுகள் கொஞ்ச காலம்தான், கொஞ்சம் உபத்திரவங்கள் தான், கொஞ்சம் வேதனைகள் தான். ஆனாலும் அதன் நடுவிலும் இயேசுவை விசுவாசித்து நாம் தொடர்ந்து ஓடுவோமானால் அவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த பரம ராஜ்யத்தை சிலுவையின் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதைத்தான் ஆண்டவராகிய தேவன் இங்கே உணர்த்துகிறார். மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷரிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாய் இருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு இருந்து அவர்கள் தேவனாயிருப்பார். அவருடைய கண்ணீர்கள் யாவையும் அவர் துடைப்பார். நம்முடைய கண்ணீர்கள் யாவும் துடைக்கப்படுகிற ஒரு நாள் வரப்போகிறது. அது சந்தோஷமான நாள், அது மகிழ்ச்சியான நாள், அது நம்முடைய நித்திய நம்பிக்கைக்குரிய நாள், நித்திய ஜீவனை பெறுகிற நாள். ஆகையால் அதையே நம்முடைய நோக்கமாக வைத்து அதையே நாம் பார்த்து தொடர்ந்து ஓடும்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்கள். உபத்திரவத்தின் வழியாய் நான் போனாலும் நான் நிலைத்திருக்கும் அனுபவத்தை எனக்கு தாரும். இதன் வழியாய் நான் இந்த பரலோகத்திலே வந்து சேர்கிற அனுபவத்தை தாரும். இதுதான் சிலுவை நமக்கு ஏற்படுத்தின மிகப்பெரிய ஒரு மீட்பும் ஆசீர்வாதங்களும். இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். God bless you.